கேளம்பாக்கம் ஊராட்சியில் தொடரும் மின்வெட்டு மற்றும் மின்சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வளிக்க கோரி பொதுமக்கள் வரிசை கட்டி அமைச்சரிடம் புகார் அளித்தது. ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம் என மின்வாரிய அதிகாரிகளிடம் அமைச்சர் நகைச்சுவையாக பேசியுள்ளார்.
எல்லாரும் உட்காருங்க.
சார் அப்படியே பாருங்க சார்.
முடிச்சுட்டு உடனே கொடுங்க.
ஏங்க
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
திருப்போரூர் வேளாண்மை ஆத்ம குழு தலை தலைவர் அவர்களையும் உதவி இயக்குனர்
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கேளம்பாக்கம்
தகவல்களை அரசு மருத்துவமனைகள்
அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார மையங்களில் நம்பிக்கை மையத்தின் மூலமாக அறிந்திடுவேன்.
நம்பிக்கை மையத்தில் மூலமாக அறிந்திடுவேன்.
தன்னார்வமாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ள முன்வருவேன்.
தன்னார்வமாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ள முன்வருவேன்.
மாவட்ட ஊராட்சி தலைவர் மற்றும் இதர அலுவலர்கள் ராணி எல்லப்பன் அவர்கள் தலைமையில் தமிழன்னை சமுதாய நலக்கூடம் அருகில் சாவடிக்குளம் நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலத்தில் உயர்த்தப்படுகிறது. தீர்மானம் இரண்டு, கேளம்பாக்கம் ஊராட்சி. தீர்மானம் மூன்று, கேளம்பாக்கம் ஊராட்சியில் தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர் நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து ஒப்புதல் வழங்கப்படுகிறது.
இங்கே வருகிறது. அதற்கு ஒரே ஒரு சோர்ஸ் இருக்கு.
தண்ணி கொடுக்கணும் இல்லையா? ரோடு நம்ம அப்புறம் போடுறோம் இல்ல, ஒரு பைப் லைன் போட்டு போட வேண்டியது என்ன? இப்ப அது எவ்வளவு நாள்ல போடுவீங்க? எவ்வளவு தொலைவு போடணும்? எங்க இருந்து போனோம் அந்த சோர்ஸ் தண்ணி இருக்குது இல்ல, உடனே போட சொல்லுங்க. ரோட்ல அப்புறம் போட்டுக்கலாம். பஞ்சாயத்து பணம் இருக்குது இல்ல, அது உடனே நாளைக்கு வேலையை ஆரம்பிச்சு ஒரு நாலஞ்சு நாள்ல தண்ணி கொடுக்கணும். நான் இப்போ ஒரு நாலு நாள்ல தண்ணி கொடுக்க சொல்றேம்மா.
இபி ஆபீசர் சொன்னாங்க வர வரன்றாங்க. அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் சார். பத்தாயிரம் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வச்சு அதுக்கு லைன் அமைச்சு
இல்லப்பா, அந்த ஒயர் தொங்குறது இழுத்து கட்டணும்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
அது எழுத்து கொடுத்து அது பண்ணி கொடுக்குறோம். நாளைக்கு பண்ணி கொடுக்குறோம்.
உடனே நாளைக்கு ஆரம்பிச்ச மோதி அந்த தெருவு மட்டும் இல்ல, எல்லா தெருவும் செக் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் ஒயர் தொங்கிட்டு இருக்குது அதெல்லாம் சரி பண்ணி இழுத்து கட்டுங்க.
சரிங்க.
Anganal Street sir.
நாளைக்கு உடனே பாத்துருங்க அதை.
Thank you sir.
தலைவர் என்ன பண்ணணும்னா, தலைவர், செக்ரட்டரி எந்தெந்த தெருவில் எந்தெந்த போல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுங்க. நீங்க போய் பாருங்க. அதை வந்து இபில கொடுத்து அதை மாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. யார்கிட்ட கொடுத்தீங்க?